அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் இரண்டாம் கட்டமாக நடக்க இருக்கிறது. இதில் நான் வந்து என்னோட படக்குழுவினர் அனைவருடன் சேர்ந்து கலந்து கொள்ள இருக்கிறேன். இந்த படத்தில் வந்து துரை செந்தில்குமார் இயக்குகிறார், ஜிப்ரான் மியூசிக் பண்ணுறாங்க. முக்கியமான கேரக்டரில் ஆண்ட்ரியா ஷாம் பண்ணுறாங்க மற்றும் ஜோடியா வந்து பாயல் ராஜ்புத் பண்ணுறாங்க. மலம் மேலும் பல முக்கிய கதாபாத்திரங்களில் முன்னணி நடிகர் நடிகைகள் நடிக்க இருக்கின்றார்கள். இப்போ இந்த இது வந்து ஒரு தூத்துக்குடியில் ஆர்பர சரௌண்டிங்கில் உள்ள விஷயங்களான இப்போ ஷூட்டிங் போய்ட்டுருக்கு. இது தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளின் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது. இது ஏப்ரல் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர எங்கள் படக்குழு அனைவரும் சேர்ந்து செயல்பட்டு
சார், இப்போ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேமா கமிட்டி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, சினிமா துறையில் பெண்களுக்கு பாலியல் தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் துறைகள் புகார் இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து ஐந்தாண்டுகள் வந்து தலைவர் எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் தமிழ் சினிமாவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களை நம்பி தான் இருக்கே தவிர ப்ரொடியூசர்களை நம்பி கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு பெரும் நடிகர் யார் முடிவு பண்ணுறதோ அவர் தான் ப்ரொடியூசர். ஸோ அந்த பட்சத்தில் எப்படி வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து நடிகருக்கு வந்து தடை விதிக்க முடியும்? இது எப்படி சாத்தியப்படும் சார்?
இல்லை, குற்றச்சாட்டு உறுதியானால் கண்டிப்பாக அது வந்து அஞ்சு வருஷம் தடைன்றது வர வரவேற்கத்தக்கதான். அதே போல் ம கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஹேமா கமிட்டியுடைய அறிக்கை உச்ச உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து அந்த உயர்நீதிமன்றம் தக்க உத்தரவு பிறப்பிக்கும் என்று நம்புகிறேன்.
சார், இல்லை சார், அது தடைன்றது தமிழ் சினிமாவில் சாத்தியப்படுமா? ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் நடிகர்களை நம்பி தான் ப்ரொடியூசரே இருக்காங்க. ப்ரொடியூசரால எப்படி பண்ண முடியும்? கிரவுண்ட் லெவல் கிரவுண்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மையான இதுவாக இருக்குது. ஸோ அது இருந்த பட்சத்தில் எப்படி நடிகர் நடிகர்
இல்லை, இப்போதைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது ப்ராக்டிக்கலாக செயல்படுத்தும் போது எப்படி ஒரு குற்றச்சாட்டு உறுதி பண்ண பண்ண வேண்டியது, அது வந்து தவறே கிடையாது.
சரி, ஓகே சார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு நடிகர் இல்லாமல் ஒரு தொழிலதிபர் கூட இப்போ ரீசெண்டாக இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, அன்னபூர்ணா ஹோட்டலோட ஓனர் வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து கேள்வி கேட்டதுக்காக நேற்று வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு.
ம் ம்
அவர் எதுவும் தவறாக பேசுனதா எதுவும் புரிஞ்சுக்கப்படல. இதை குறித்து நீங்களும் இதை குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, அவர் ரொம்ப யதார்த்தமாக நகைச்சுவையோட ஒரு பேட்டி கொடுத்தாரு. ரொம்ப யதார்த்தமாக நகைச்சுவையோடு பேசினார். ஆனால் அதில் சில கருத்துக்கள் வந்து மத்திய அமைச்சருக்கு வந்து சில உடன்பாடு இல்லை. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து அதை அவருக்கு தெரியப்படுத்தும் போது அதுக்கு வந்து அந்த தொழிலதிபர் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. இதில் பெருசுப்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லை.
திரையுலகை தாண்டி அரசியல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எனக்கு வந்து தொழில்துறை எனக்கு வந்து தொழில்துறை, சினிமா, அரசியல் மூன்றுமே ரொம்ப பிடித்தமானது. ஸோ மூன்றிலுமே இணைந்து பயணிப்பேன்.
சார், இப்போ தமிழ் சினிமாவில் வந்து அரசியலுக்கு வந்து சினிமானவங்க பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா, எம்ஜிஆர் அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ விஜய் வந்து சினிமாவில் வந்து அரசியலுக்கு வராரு. அவரோட முதல் மாநாடு நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை தாக்கு பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அரசியலில் இன்னைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி மும்முனை போட்டிகள் தான் இந்த முறை இருக்கும். இதில் எந்த கூட்டணி சரியான கூட்டணி அமைக்குதோ, ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைக்குதோ அவங்க தான் வெற்றி பெற முடியும். தனித்து யாருமே இதில் வந்து வெற்றி பெற முடியாது.
சரி, இப்போ கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி வந்து தற்போது ரொம்ப பலமா இருக்கு. அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்சிகள் வச்சிருக்காங்க. இப்போ விஜய் கூட கூட்டணி சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து எந்தெந்த கட்சி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இன்னும் ஒரு கொள்கையை வெளிக்காட்டாத நிலையில
இல்லை, ஆமாம், அதனால் அது காலம் இன்னும் இருக்குது. முன்னாடி இன்னும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் காலங்கள் இருக்குது. ஸோ அதனால் அதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
சரி, இப்போ வந்து நீங்க வந்து மீண்டும் ஃபியூச்சர்ல வந்து அரசியலுக்கு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கேனே, என்னுடைய கொள்கைக்கு ஒற்று போகிற கட்சிகளோடு இணைந்து செயல்படுவேன்.
அப்போ இப்போ தமிழ்நாட்டில் முக்கியமான சித்தாந்தம் வந்து திராவிட கொள்கை தான். அதோட நீங்க ஒத்து போறீங்களா?
திராவிட கொள்கை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது தானே, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தானே. Thank you.
Other questions இருக்கா? Any questions?
Sir, இப்போ நீங்க வந்து இதுக்கு முந்தின படத்துக்கும் இந்த படத்துக்கும் எந்த மாதிரியான கேரக்டர் டிஃப்ரெண்ட் இருக்கும், அந்த படத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, இந்த படம் டோட்டலாக வித்தவுட் மேக்கப். ஸோ இது ஒரு ரக்கடான ஒரு film, content orient film, story orient. So அந்த கதாபாத்திரத்துக்கான எல்லா ஆக்டர் ஆக்ட்ரஸும் அந்த கதாபாத்திரத்தில் இணைஞ்சு நடக்க போகிற நடிக்க போகிறாங்க. இது ஒரு போன படத்துலேருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு கான்ட்ராஸ்ட் படமாக இருக்கும். இது மக்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக ஜனரஞ்சமாக பிடிக்கணும்னு நம்புகிறேன்.
சார், சமூக வலைத்தளம் அதிகமாக பேசப்படுறது என்னன்னா, நீங்க வந்து பணம் நிறைய பணம் செலவு செய்து படம் எடுக்கிறீங்க. ஆனா அந்த பணத்தை வந்து எந்த கதைக்கு வந்து செலவு பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து முடிவு பண்ண முடியும் மாதிரி குற்றச்சாட்டு.
இல்லை இல்லை பலரும் பல விதமான கருத்துக்கள், யார் வேணால் என்ன வேணால் சொல்லலாம். ஆக்சுவலி எங்களுக்கு அது வந்து ஒரு வெற்றி படம் தான். எங்களை பொறுத்த வரைக்கும் அது வெற்றி படம் தான். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம்.